வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கேரளாவில் நடந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் வந்து ஒரு எம்எல்ஏ ஹாஸ்டலில் வந்து டெய்லி வேஜ் எம்ப்ளாயி ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் வந்து ரவீந்திரன் நாயர். அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கீழே விழுந்துடுறாரு. அதனால் கொஞ்சம் பேக் பெயின் வந்து வந்துடுது. ஆனால் அடிக்கடி வந்து ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வராரு. எங்கே போகிறாருன்னா ட்ரிவாண்ட்ரம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல். உங்களுக்கு தெரியும், பெரிய ஒரு லார்ஜஸ்ட் ஹாஸ்பிட்டல். ட்ரிவாண்ட்ரங்கிறது ஒரு கேபிட்டல் கேரளாவோட. அங்கே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அங்கே போய் காமிச்சு செக்கப் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அவங்க ஒய்ஃப் வந்து அதே ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு என்ன பண்ணிக்கிறாருன்னா, சாட்டர்டே அன்னைக்கு ஒரு காலையிலே போயிருக்கிறாரு. ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஆர்த்தோ டாக்டர் பக்கத்துக்காக போயிருக்கிறாரு. போகிறப்ப ஆர்த்தோ டாக்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறாரு. போகிறப்ப காலையில் போகிறப்ப என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்க ஒய்ஃப் வந்து எம்ப்ளாயிங்கிறனால எம்ப்ளாயி லிஃப்ட்டில் வந்து போயிருக்கிறாரு. அந்த ஓபியில் வந்து ஒரு 4 லிஃப்ட் இருக்கும் போல இருக்குது. அதில் வந்து எம்ப்ளாயி லிஃப்ட்டில் தான் ஒய்ஃப் இவங்க போயிருக்காங்க. போய் டாக்டர் போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்கிறாங்க. அவர் ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்கிறார். ரிப்போர்ட்லாம் எடுத்தெல்லாம் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்ததுனால ரிப்போர்ட்டை கேட்டதுனால அவங்க ஒய்ஃபு டைம் ஆச்சுன்னு சொல்லி வேலைக்கு போயிடுறாங்க. இவர் மட்டும் வீட்டில் போய் அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு திருப்பி மத்தியானம் ஒரு 12 மணி போல் திருப்பி ட்ரிவாண்ட்ரம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருக்கிறார். வந்துட்டு இவர் என்ன பண்ணிக்கிறார், லிஃப்ட் இவர் அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, பேஷண்ட் அந்த விசிட்டர்ஸ் இருக்குது, அதுக்குன்னு அவங்களுக்குன்னு சொல்லி பேஷண்ட்டுக்கும் விசிட்டர்ஸ்க்கும் இன்னொரு லிஃப்ட் இருக்குது. ஏன்னா ஒய்ஃப் எம்ப்ளாயிங்கனால அந்த லிஃப்ட்டில் போனார். இப்போ இவர் மட்டும் போகிறனால அந்த பேஷண்ட் போகிற லிஃப்ட்டுக்காக போயிருக்கிறாரு. லிஃப்ட் ஆப்ரேட்டர் கிடையாது. இவர் லிஃப்ட்டை பட்டன் அமுக்கிட்டு உள்ளார போயிருக்கிறார். உள்ளார போய் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணும்னு சொல்லி ஃபஸ்ட் ஃப்ளோர் அமுச்சிருக்கிறார். அமுக்குனோடனே பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே அது லிஃப்ட்டு என்னன்னு தெரியல, வேகமாக போயிருக்குது. போயிட்டு சடனாக வேகமாக அப்படியே வந்து ஸ்டக்காகி நின்றுடுது. ஒரு மாதிரி நிற்க உங்களுக்கு தெரியும்ல, வேகமாக போய் ஒரு தடால் அப்படி நிற்கிறப்ப ஒரு கையில் ஃபோன் கூட கீழே அப்படியே அந்த இதில் ஆட்டத்தில் கீழே விழுந்துருது. அது மாதிரி நின்னோடனே ஒன்றும் புரியல, என்ன ஏன்னா லிஃப்ட் இப்படி இருந்துச்சு போச்சுன்னு அடிக்கடி போயிட்டு வந்திருக்கிறவர். அப்படி யாரும் ஒன்றும் புரியாமல் என்ன பண்ணிக்கிறாரு, கதவை தட்டுற. நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், குரல் கொடுப்போம், இல்லை அலாம் இருக்கும், அதை அமுக்குவோம், வந்துருவாங்க. ஸோ ஒன்றும் அது பெரிய ஹாஸ்பிட்டலுங்கிறப்ப பயம் கிடையாது உங்களுக்கு. ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாரு, கதவை தட்டிருக்கிறாரு, கூப்பிடுறாரு, அலாம் வந்து அடிச்சுக்கிறாரு. ஆனால் யாருமே வரல. ஒன்றும் புரியல. இவரு கதவை தட்டி சத்தம் போட்டிருக்காரு, யாரும் சுத்த ரெஸ்பான்ஸே இல்லை அதுக்கு. அப்புறம் என்ன பண்ணிருக்கிறாரு இவர், அங்கே வந்து எமர்ஜென்சி நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் லிஃப்ட்டில். ஆனால் இவர் ஃபோன் தான் கீழே வந்ததில்ல, டிஸ்பிளே போயிடுச்சு. ஸோ ஃபோன் பண்ண முடியாது. அங்கே ஒரு எமர்ஜென்சி ஃபோன் இருக்கும் பார்த்தீங்களா லிஃப்ட்டில், அதை எடுத்து என்ன பண்ணுறாரு, எல்லா நம்பருக்கும் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி பண்ணி பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, யாராவது வந்துருவாங்க, எப்படியும் நம்ம கால் கொடுத்துருக்கோம் வந்து ரெஸ்கியூ பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. டைம் ஆகுது. எப்போ, சாட்டர்டே மதியானம் 12 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. யாருமே வரல. ஸோ கொஞ்சம் பயம் வந்தது. சரி இவர் என்ன பண்ணிக்கிறாரு, அலாம் அடிச்சுக்கிறாரு, வருவாங்கன்ட்டு. அப்பயும் வரல. அப்புறம் ஃபோன் வந்து அங்கேருந்து எடுத்து எமர்ஜென்சி நம்பர்ஸ் வந்து வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பர்ஸ்லாம் ஒவ்வொன்றா பண்ணுறாரு, எதுக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லை. எல்லாம் பண்ணி பண்ணி பார்க்குறாரு, யாரும் எடுக்கல, ஒன்றுமே பண்ணல, ஒன்றும் புரியல. அப்போ தான் யோசிக்கிறாரு, ஓ இன்னைக்கு வந்து அவரே முடிவு பண்ணுறாரு, ஓ இன்னைக்கு செகண்ட் சாட்டர்டே அதனால எடுக்கல போல இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. மறுநாள் சண்டே.
இவர் என்னென்னவோ ட்ரை பண்ற, கதவை திறக்கலாங்கிற, திறந்து போய் என்னென்னவோ பண்ண ஒண்ணுமே முடியல அவரால். ஏதோ ஸ்ட்ரக் ஆகி மாட்டிக்கிச்சு லிஃப்ட்டு. அது என்ன சொல்றாங்கன்னா செகண்ட் ஃப்ளோருன்றாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் புரியல. ஆனால் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் நடுவில் அப்படியே ஸ்டக் ஆச்சுன்றாங்க, எப்படின்னு தெரியல. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதான் ஏதோ 2 ஃப்ளோருக்கு நடுவில் வந்து மாட்டிக்கிச்சு. இவர் உள்ளார மாட்டிக்கிட்டார். அதாங்க இப்போ அவர் என்ன பண்ணுவார் யோசிச்சு பாருங்க. தனியாக இருக்கிறாரு, யாருமே இல்லை, ஃபோனும் இல்லை, ஒன்றுமே இல்லை. மறுநாள் சண்டே, இவர் வெளில என்ன நடக்குது, சண்டே வருவாங்களா என்னன்னு ஹாஸ்பிட்டல்லாம் ஃபுல்லாக தான் இருக்கும், 24 ஹவர்ஸ் இருக்கும், 7x24 இருக்கணும். அது என்னன்னு தெரியல, வரல. இவர் உள்ளார தனியாக வந்து என்ன பண்ணுவார், ஃபோனு எதுவுமே இல்லையா, ஒன்றுமே புரியல இவருக்கு. ஒரு மாதிரி ரொம்ப பயமாச்சு. ரொம்ப பயம் வந்து வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி புரியவே இல்லை. அப்புறம் என் நம்பர்லாம் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே பண்ணலையா, சரி பேசாம உட்காந்துட்டாரு. ரொம்ப உட்காந்துட்டு ரொம்ப பேனிக் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு என்ன பண்ண முடியும், அப்படியே உட்காந்துட்டு இப்போ சரி அவ்வளோதான் நம்ம லைஃப், என்ன நாளைக்கு வருவாங்களா வரமாட்டாங்களான்னு அவரே யோசனை பண்ணிட்டு இருக்காரு. வருவாங்களா என்ன ஆகும்னு தெரியலையே, எனக்கு குடும்பம் வேறு இருக்கே, குடும்பத்தை விட்டுட்டு போயிடுமா, எவ்வளோ ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தை எல்லாருமே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தாட்டு போக ஆரம்பிச்சிச்சு. நம்ம போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சு பாருங்க. தனிமையில ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப பேனிக் ஆயிடுறாரு. தனியாக லிஃப்ட் இல்லை, எதுவுமே கிடையாது, கையில் தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, எதுவும் கிடையாது, ஒருத்தருமே இல்லை, தனி மனுஷனா எந்த பொருளும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கிறாரு. அப்போ என்ன தோணும் ஒரு மனசுல சொல்லுங்க? என்னென்னவோ தோணும் அவருக்கு. நம்ம இருப்போமா சாவும் என்னென்னவோ தோணும். பயங்கர அந்த பேனிக் அட்டாக்லேயே கூட எது வேணா ஆயிருக்கலாம் அவருக்கு. அப்படியே யோசிச்சுட்டு இப்படி அவர் வெளியில வந்து இதெல்லாம் சொல்றாரு அவரு. அது மாதிரி ஆயிட்டு ஒண்ணுமே புரியாம என்ன ஒன்றும் பண்ண முடியாம பேசாம உட்காந்துட்டார். உட்காந்துட்டு அவரே வந்து இதை வருவாங்க போவாங்க அதை காப்பாற்றுவாங்க விட்டுட்டாரு. அங்கேயே டைம் ஆகுது. டைம் ஆக இவருக்கு வந்து என்னன்னா ஒரு சின்ன ஹோல் இருக்கும், அது வழியே என்ன சொல்ற காற்று மட்டும் வந்து, அதுவும் இல்லைன்னா என்ன இருக்கும், காற்று மட்டும் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால சர்வைவ் ஆகிறார். மற்றபடி தண்ணி கிடையாது, அப்புறம் வந்து சாப்பாடு கிடையாது, எதுவுமே இல்லை. எப்படி பாத்ரூம் போகணும், 1 2லாம் போகணும், எங்கே போகிறது, அது எப்படி போக முடியும் சொல்லுங்க பார்ப்போம். கொடுமைனா கொடுமை, பயங்கர கொடுமை. அப்புறம் இவர் என்ன பண்ண, அதுல பிபி பேஷண்ட், இவருக்கு வயசு வந்து 59 வயசு, அது 59 இயர்ஸுங்க. ஸோ ஒரு பிபி பேஷண்ட் வேறு. ஸோ பிபி டேப்லெட் சாப்பிடணும், டேப்லெட் இருக்குது உள்ளார, ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. ஆனால் அதையும் சாப்பிடல, அப்படியே ஒரு ஓரமாக படுத்துட்டார். வேற வழியில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. படுத்துட்டு என்னவோ யோசனை பண்ணிட்டு படுத்துட்டாரு. 1 2 எல்லாமே வந்து லிஃப்ட்லேயே சின்ன லிஃப்ட்டு, அது ஒரு பக்கம் சொல்கிற, ஒரு பக்கமாக நான் அங்கே போயிட்டேன், இன்னொரு பக்கம் நான் படுத்துக்கிட்டேன். அப்படின்னால எவ்வளோ கொடுமைங்க, படுத்துட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக படுத்து சாட்டர்டே முடிஞ்சு சண்டேவும் போயாச்சு, யாருமே வரல. லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்து லிஃப்ட்டை மூடிட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டார். 42 ஹவர்ஸ், அதாவது சாட்டர்டே 12 மணிலேருந்து மண்டே 6 மணி வரைக்கும் 42 ஹவர்ஸ் உள்ளாரே இருந்திருக்காரு. தனிமையில எதுவுமே இல்லாமல் 59 வயசு மனுஷன், ஒரு ஃபோன் இல்லை, ஒன்றும் எதுவுமே இல்லாமல் தனியாக யோசனை பண்ணி பாருங்க. அவர் உண்மையிலே அவர் என்னமோ ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காரு போல, அதனால தான் போயிட்டு அவர். இருந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் சாட்டர்டே மண்டே மார்னிங் 6 மணிக்கெல்லாம் லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்திருக்கிறான். அந்த நேரத்துக்கு அவன் வரலன்னு வச்சுங்க என்ன இருக்கும், வந்து லிஃப்ட்ல பார்க்கல போகலன்னு இந்நேரம் அவர் உயிரோடு இருந்திருக்கவே முடியாது கண்டிப்பாக.
வந்தவன் என்ன பண்ண, 6 மணிக்கு வந்து பார்க்குறப்ப இவர் ஏதோ சத்தம் கேட்டு ஏதோ அலாம் அடிச்சுக்கிறாரு. அப்போ கேட்டுட்டு அவனுக்கு கேட்டுருது. கேட்டோன்னே வந்து அவன் லிஃப்ட்டை திறக்க முடியல. திறக்க முடியாமல் பார்த்து அப்புறம் இவரு அவரு இவ ஒரு பக்கம் அவரு ஒரு பக்கம் கதவு அப்படி கஷ்டப்பட்டு திறந்து அப்படியே திறந்துட்டாங்க. திறந்துட்டு இவர் ரொம்ப மயக்கமாயிடுறாரு. ரொம்ப வந்து சாப்பிடாம எல்லாம் இருக்கு, ரொம்ப மயக்கம் வேற ஆயிடுச்சு. திறந்துட்டு வந்து மயங்கி கிடக்குறாரு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து 2 பேரும் சேர்ந்து மெதுவாக திறந்துட்டு உடனே இந்த இமீடியட்டாக வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. அது மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் தானே, அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்புறம் உடனே எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதான் சொல்கிறேன், ஏதோ பிரச்சனை நடந்தால் எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து குமிஞ்சிருவாங்க உடனே. முன்னாடி எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது கிடையாது. உடனே மெயினாக வந்து ஹெல்த் மினிஸ்டர் வீணா ஜார்ஜ் வந்துட்டாங்க. வந்து பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிச்சு லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸ் இன்னொருத்தர் எல்லாரும் சேர்த்து ஒரு 3 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துட்டு டாக்டர்ஸ்லாம் செக் எல்லாம் பண்ணிட்டு ஸ்டேபிளாக இருக்காரு, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே இவங்க வீட்டில் என்ன நினச்சிருப்பாங்க பாருங்க, இவர் வந்து இங்கே வந்துட்டு ரிப்போர்ட்ல எட்டு வரம் போயிட்டாரா, வீட்டில் நினைக்கிறாங்க சாட்டர்டே நைட்டு வரலன்னொன்னே இவர் வந்து நைட்டு ஷிஃப்ட்டும் சேர்த்து பார்க்குறாரு போல டியூட்டி அப்படின்னு நினச்சிட்டாங்க அவங்க. ஏன்னா ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோனும் இவருக்கு ஃபோன் not reach வரல. ஏன்னா ஃபோனும் டிஸ்பிளே உடஞ்சிருச்சு, வரல. அதனால அவங்க வந்து சரி நைட் டியூட்டி பார்க்க அவங்களே நினச்சிட்டு விட்டுறாங்க. மறுநாள் சண்டே அன்னைக்கு வரலன்னொன்னே என்ன வீடு வேலை முடிஞ்சு வந்திருக்குமே நைட் டியூட்டி பார்த்துட்டு வரலையே சொல்லிட்டு உடனே மெடிக்கல் காலேஜ் அங்கேயே ஹாஸ்பிட்டலில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கங்கே ஸ்டேஷன்லேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போனால் வந்து அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் மண்டே வந்து மார்னிங் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களும் நியூஸ் போது எல்லாம் வராங்க, ஸ்டேபிளாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வந்து பார்த்தாச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, உடனே வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கேரளாலேருந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வராங்க. வந்து சூப்பரிண்டென்டென்ட் வந்து பேசி என்ன யார் நடந்தது, யார் காரணம், என்ன ஒரு 15 டேஸில் வந்து எங்களுக்கு உடனே வந்து ரிப்போர்ட்லாம் கொடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நடந்ததுக்கப்புறம் எல்லாமே தான் பண்ணுறாங்க. யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் எல்லா ஸ்டேட்லையும் இதான் நடக்குது. பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட் வந்து அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அதான் பண்ணுறாங்க. முன்னாடி எதுவுமே எடுக்கிறது அது ஏன்னா புரியல. அது முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து அவ்வளோதான் வாழ்க்கைன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து நானே தைரியப்படுத்தி எப்படி நான் ஓவர் கம் பண்ணி வந்துருவேன் அப்படின்னு எனக்கே ஒரு நம்பிக்கை வந்து உங்கள் ஒய்ஃப் என்ன போயம்லாம் இருக்குது அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்து அவரே ஏதாவது பண்ணி தானே ஆகணும். ஏன்னா பேனிக் ஆனவர் அதுக்கப்புறம் அவரே கன்சோல் பண்ணிக்கிட்டு அவரே வந்து ஓவர் கம் பண்ணி வரேன்னு அவரே தைரியப்படுத்திக்கிறார். தைரியம் அதுவும் நல்ல விஷயம் பாருங்க, கெட்டதுலேயே ஒரு நல்ல விஷயம். அவரே வந்து அந்த போயம்லாம் சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தேன் அப்படின்னு சொல்லி எப்படியும் வந்துருவாங்கன்னு நினச்சேன்னு சொல்லி இந்த கடவுள் புண்ணியத்தில் ஒரு 5 ஸ்டார் வச்சுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்குது. ஆல்ரெடி இப்போ மட்டும் இல்லைங்க, என்ன சொல்கிறாங்க, ஒரு சமயம் ஒரு விதமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து லிஃப்ட் வந்து சரியாக ஒர்க் ஆகலன்னு சொல்கிறாங்க, மெயின்டெனன்ஸ் சரியில்லைன்றாங்க. ஒரு பக்கம் லிஃப்ட் நல்லா ஒர்க் ஆகிட்டு தான் ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க, இல்லை ஒர்க் ஆகிட்டு தான் அது திடீர்னு ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ ஆனால் மொத்தத்தில் மெயின்டெனன்ஸே கிடையாதுங்க. மொத்தம் வந்து இந்த ஓபிக்கு 4 லிஃப்ட் இருக்கான். டோட்டலாக வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் 21 லிஃப்ட் இருக்கான். 11 வந்து 11 லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் அன்றைக்கி யாருமே இல்லை.
ஹாஸ்பிட்டலில் போனால் ஒரு பேஷண்ட்லாம் போகிற லிஃப்ட்ல எல்லாம் கண்டிப்பாக லிஃப்ட் ஆப்ரேட்டர் இருக்கணும். இது என்ன எதுக்கு சொல்கிறேன்னா பாருங்க, அடுத்த திங்கக்கிழமை நடந்ததா செவ்வாய்க்கிழமையே ஒரு டாக்டர் பேஷண்ட்டை ஸ்ட்ரெச்சரில் வச்சு சிடி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க 3 பேர் லிஃப்ட்டில் போயிருக்கிறாங்க. போய் லிஃப்ட்டு போய் ஸ்டக் ஆயிடுச்சு, திறக்க முடியல டோர். உடனே அவங்க எமர்ஜென்சி கால் பண்ணி ஏதோ அந்த நேரத்தில் வந்தாங்க. வரலன்னு என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க, பேஷண்ட் வேற என்ன இருக்கும். அப்புறம் போனாலும் லிஃப்ட்டு போய் ஒரு 10 நிமிஷம் லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்து எல்லாரும் கூப்பிட்டு கதவை உடச்சு கிடிச்சு திறந்து பண்ணிட்டாங்க. இதே ஒரு பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்டில் பெரிய ஹாஸ்பிட்டலில் இது மாதிரி இருந்ததுன்னா அப்புறம் மற்றெல்லாம் என்ன சொல்கிறது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுங்க. அதான். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குதான். 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, ஒரு பொண்ணு வந்து அவங்க அம்மா வந்து இங்கே கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இங்கே இருந்திருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக பொண்ணு வந்துட்டுருக்கு. அப்படி வரப்போ ஒருத்தர் வந்து அண்டர் மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு போர்டு கிட்ட எதுவுமே கிடையாது. அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது எது லிஃப்ட்டு. அப்போ மேலே என்ன பண்ணிக்கிறாங்க, டாப்பில் வந்து மேலே வந்து கவர் பண்ணாமல் சும்மா அந்த உட்டு கட்டைங்கள்லாம் போட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணு அதில் காலை வச்சு விழுந்து இறந்து போச்சு. அப்போ ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அப்படின்னு சொல்லி, இனிமேல் இது மாதிரி ப்ராப்ளமே வராது, நாங்கள் கேரண்டி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து நான் கண்டிப்பாக அஷூரன்ஸ் கொடுக்குறோம் ஆவுன்னு பேசினாங்க. இப்போ மறுபடியும் இப்படி ஆயிடுச்சு. ஏதோ கடவுள் புண்ணியத்துல பொழைச்சிட்டாரு. இல்லைன்னா என்ன இருக்கும் சொல்லுங்க. இப்படியே தாங்க வந்து அவங்க சஸ்பெண்ட் பண்ணுறதும், ஏதாவது ஆயிடுச்சுன்னா காம்பன்சேஷன் கொடுக்குறதும் இப்படி தான் எல்லாத்துலேயும் நடந்துட்டு கிடக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு வந்து நம்ம உயிர், நம்ம இதுக்கு வந்து நம்ம தான் இருக்கணும். நம்ம குறை சொல்கிறது ஒரு பக்கம். நான் என்ன சொல்கிறேன், முன்னாடி இப்போ ஸ்ரீலங்காவில் கூட பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஃபீவர்னு சொல்லி போயிருக்கு. போயிட்டு அங்கே டாக்டர்ஸ்லாம் உடனே பார்க்காம வெயிட் பண்ண சொல்லி, வெயிட் பண்ண சொல்லி அங்கேயே ரொம்ப நேரம் கழிச்சு டாக்டரை பார்க்கறது ரொம்ப சீரியஸாக இந்த பொண்ணு இறந்துருது. அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து மறியல் பண்ணுறது, போராட்டம் எல்லாம் பண்ணுறாங்க. இதை ஏன் முன்னாடி பண்ணக்கூடாது? புரியுதுங்களா? நம்ம வந்து என்னன்னா, ஏதாவது பார்க்குறோமா டாக்டர்ஸ் வரல ஒரு 10 பேர், இப்போ சொந்தக்காரங்க எல்லாரும் ஒரு 10 பேர் 15 பேர் வந்து ஒரு போராட்டம் பண்ணாலே உடனே டாக்டர் ஸ்டெப் எடுப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் லிஃப்ட் போகிறோமா, அது அது பக்காவாக இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணிட்டு நம்ம தாங்க போகணும். குறை சொல்லி இருக்கிறதுல ஆபத்து அதோட வர விளைவுகளை நம்மளுக்கு தான் வருது, நம்ம தான் அனுபவிக்கிறோம். அதனால முன்னாடியே வந்து இப்போ லிஃப்ட் ஆப்ரேட்டர் இருக்கணும்னா மஸ்ட்டு இருக்கணும். கவர்மெண்ட்டும் ஃபுல்லாக ஸ்டெப் எடுத்து வைக்கணும். நம்மளும் என்ன பண்ணணும்னா, அது மாதிரி இல்லையா உடனே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து வரலைன்னா கூப்பிடணும். இல்லை அந்த இடத்துல சண்டை போடலாம், தப்பே கிடையாது. எது எதுக்கோ நம்ம பண்ணுறோம், இது சண்டை போடலாம், போராட்டம் எல்லாமே பண்ணலாம். வரத்துக்கு முன்னாடியே கண்டிப்பாக பண்ணலாம். புரியுதுங்களா? அதுதான் இதோட வந்து நம்மளும் வந்து கேர்ஃபுல்லாக லிஃப்ட்டில் இது மாதிரி எங்கே போனாலும் லிஃப்ட் ஆப்ரேட்டர் இருக்கணும். அதே மாதிரி செக் பண்ணிட்டு நம்மளும் போகிறது நல்லது. அதே மாதிரி வந்து ஒர்க் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு போகிறது நல்லது. இதெல்லாம் ஒரு பாடம். இதை எடுத்துட்டு பின்னாடி வந்து இது மாதிரி நம்ம வந்து பிரச்சனையில் மாட்டாமல் இருக்குது. இது ஒரு நம்ம அவேர்னஸாக எடுத்துக்கணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.